சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, இங்க ஈஸ்வரி வந்துட்டு எல்லாத்தையும் சும்மா பக்காவா ஸ்கெட்ச் போட்டு காய் நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. சித்ரா கிட்ட இங்க பாருடி, பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளகாப்பு நடத்தணும் அப்படின்னு சொல்லி இருக்கோம். அதுல ஒருத்தவங்க கண்டிப்பா டாக்டரா இருக்கணும். அவங்க டாக்டரா இருந்தாதான் இவ உண்மையிலேயே மாசமா இருக்காளா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் வெளிச்சம் போட்டு காட்ட முடியும். அவங்க எப்படியும் செக் பண்ணி சொல்லிருவாங்க, இவ மாசமா இருக்காளா இல்லையான்னு சொல்லிருவாங்க. அதனால அதுல ஒரு பொண்ணு டாக்டரா இருக்கிற மாதிரி எப்படியாவது ஏற்பாடு பண்ணணும். எப்படி ஏற்பாடு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு இங்க சித்ரா கிட்ட ஈஸ்வரி கேட்கவும், அதுக்கு என்னம்மா, நம்ம போஸ் இருக்கான்ல, நம்ம போஸ் கிட்ட சொல்லுவோம், அவன் எப்படியும் ஏற்பாடு பண்ணிருவான் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லவும், பத்து கர்ப்பிணி பெண்கள்ல ஒருத்தவங்க டாக்டரா இருக்கிற மாதிரி போஸ் கிட்ட சொல்லி ஈஸ்வரி எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இங்க ராஜாங்கத்துக்கிட்ட வந்து, மாமா பரிகாரம் பண்ணணும்ல, அதனால பத்து கர்ப்பிணி பெண்கள் எல்லாத்தையும் நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். அவங்க கண்டிப்பா நாளைக்கு காலையில நம்ம வீட்டுக்கு வந்துருவாங்க. அவங்களுக்கு பண்ண வேண்டிய சீர்வரிசை எல்லாமே நம்ம ரெடி பண்ணிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதும் இங்க ராஜாங்கம் வந்துட்டு, பரவாயில்ல ஈஸ்வரி, எல்லாத்தையும் சீக்கிரமா ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் சொன்னதும், அப்புறம் என்ன மாமா, நம்ம வீட்டு வாரிசு நல்லபடியா பிறக்கணும்னு நான் நினைக்க மாட்டேனா? தமிழ் வயிற்றுல இருக்கிற நம்ம வாரிசு நல்லபடியா பிறக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்லவும், இங்க பார்த்தா சேதுவும், பரவாயில்ல சின்னம்மா, நான் கூட உங்களை என்னமோன்னு நினைச்சேன், தமிழ் மேல இவ்வளவு அக்கறையா இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், பின்ன இருக்காதா சேது, உனக்கே நாளைக்கு தெரியும் எப்படி நடக்க போகுதுன்னு, நீயே இன்ப அதிர்ச்சியில மூழ்க போற அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி ஜாடமாடையா பேசவும், இங்க தமிழுக்கு பார்த்தா கதக்கு பதக்குன்னு இருக்கு. நாளைக்கு என்ன நடக்க போகுதோ தெரியலையே, இவங்க இம்புட்டு தூரம் பேசுறத பார்த்தா நாளைக்கு எல்லார்கிட்டையும் சொல்லிருவாங்களோ, வயித்துல இருக்கிறது குழந்தை இல்ல துணி மூட்டைதான்னு சொல்லிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தமிழ் வந்துட்டு வசந்திக்கு போன் போட்டு, அம்மா இந்த மாதிரி நாளைக்கு பத்து கர்ப்பிணி பெண்களுக்கு வளகாப்பு நடத்த போறாங்கம்மா, அதோட எனக்கும் வளகாப்பு நடத்த போறாங்கம்மா, இந்த மாதிரி குடுகுடுப்புக்காரர் வந்து வயிற்றுல வளர வாரிசுக்கு கண்டம் இருக்கு, அதனால இந்த மாதிரி பரிகாரம் பண்ணணும்னு சொன்னதுமே வீட்டுல இருக்கிற எல்லாருமே அதை கேட்டு உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. இதுல இந்த ஈஸ்வரி அத்தை வேற எல்லா ஏற்பாட்டையும் மும்மரமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா, நாளைக்கு என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு எனக்கு பயமா இருக்குமா, நான் வேணா அவர்கிட்ட போய் எல்லா உண்மையும் சொல்லிடவா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏ தமிழ் அவசரப்பட்டு அப்படிலாம் எந்த முடிவும் எடுத்துறாதடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தி சொல்லவும், நீ ஒவ்வொரு தடவையும் இப்படிதான் சொல்ற, நானே அவர்கிட்ட சொல்லிட்டேன்னா எந்த பிரச்சனையும் வராது, அத்தனை பேர் மத்தியில மத்தவங்க மூலமா இந்த மாதிரி நான் மாசமா இல்லைன்னு தெரிஞ்சிச்சின்னு வையி அவர் இந்த ஜென்மத்துல என்னைய மன்னிக்கவே மாட்டாரு, நான் மொத்தமா அங்க வந்து இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், நீ ஒன்னும் கவலைப்படாத தமிழ், மாப்பிள்ளை கிட்ட நானும் அப்பாவும் இந்த விஷயத்தை பத்தி பேசுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், என்னம்மா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், ஆமா தமிழ், நானும் அப்பாவும் கோயிலுக்கு மாப்பிள்ளைய கூட்டிட்டு போய் அவர்கிட்ட எல்லா விவரத்தையும் சொல்றோம், நாங்க அவர்கிட்ட பக்குவமா எடுத்து சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வசந்தி சொல்லவும், சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சேதுகிட்ட போய் அம்மாவும் அப்பாவும் உங்களை கோயிலுக்கு வர சொன்னாங்க, நாளைக்கு பண்ண போற பரிகாரத்தை பத்தி கொஞ்சம் பேசணுமா, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ம் போகலாமே தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும் சேதுவை கூட்டிட்டு தமிழ் கோயிலுக்கு வந்துடுறாங்க. அங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் நிக்கிறாங்க. இங்க வசந்தியும் செல்லப்பாண்டி முகமே சரியில்லை. சேது பார்த்துட்டு, என்ன மாமா உங்க முகமும் அத்தை முகமும் ஒரு மாதிரியா இருக்கு, என்ன எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு சேது கேக்குறாரு. அது இல்ல மருமகனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க வசந்தியும் செல்லப்பாண்டியும் பார்த்தா சேதுவோட காலில் விழுகவும், ஐயோ அத்தை மாமா என்ன ஏன் காலில் வந்து வந்து விழுந்துகிட்டு இருக்கீங்க, எந்திரிங்க, என்ன நடக்குது இங்க அப்படின்னு சொல்லிட்டு சேது கேட்கவும், இங்க தமிழும் பார்த்தா அழுக ஆரம்பிக்கவும், என்ன தமிழ் என்னாச்சு, கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு வந்த, இங்க வந்து பார்த்தா நீ அழுகுற, அத்தையும் மாமாவும் என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க, என்ன நடக்குது இங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல தமிழ், நீ ஏதாவது பெரிய தப்பு பண்ணிட்டியா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு சேது கோபத்தோட கேட்கவும் இங்க தமிழ் வந்துட்டு திடீர்னு மயங்கி விழுந்துடுறாங்க.